மதுரையில் HDFC வங்கி சார்பில் நிதி விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பான வங்கி பயன்பாட்டிற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. நாடு முழுவதிலும் அதிகரித்து வரும் சைபர் கிரைம் மோசடிகளை தடுக்கும் வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் HDFC வங்கி பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த வரிசையில் மதுரையிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் முறையாக பாமர மக்களுக்கும் எளிதில் புரியும் வகையில் தெருக்கூத்து உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்ச்சியின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மதுரை ஐயர் பங்களா மைதானத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிதி விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பான வங்கி பயன்பாட்டிற்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் Madurai cyber crime inspector Priya, sub இன்ஸ்பெக்டர்கள் சுதர்சனா, கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அதில் இருந்து எப்படி தப்பிப்பது, பாதுகாப்பாக வங்கிப் பரிவர்த்தனை மேற்கொள்வது, மேலும் சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்பாக 1930 என்ற ஹெல்ப்லைன் எண்ணில் புகார் அளிக்கலாம் என்றும் அவர்கள் கூறினர். மேலும் JMS construction நிர்வாக இயக்குநர் லயன் we. Jeganathan, HDFC வங்கி மண்டலத் தலைவர் சண்முக வேலாயுதம், கிளஸ்டர் ஹெட் அழகுதுரை பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக வங்கி திருப்பாலை கிளை மேலாளர் ஸ்வர்ணா செந்தில் நாதன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
செய்திகள் பணத்துக்காக வந்தால் உஷாராகுங்க, பணத்துக்காக வந்தால் உஷாராகுங்க. நீங்கள் 19 போன் மூலமாக நம்ம வந்து பணம் அனுப்புறது, மணி டிரான்சாக்ஷன் என்பது மிகவும் அருமையான ஒரு நமக்கு வசதி.
அனுப்புறது, வசதி.
அதை நம்ம சரியா பயன்படுத்தணும், நிச்சயமா அதனால நன்மை தான்.
நன்மை தான்.
ஆனா அதுலயும் நம்ம வந்து என்ன பண்றாங்க சில பேரு, இந்த சமூக விரோதிகள் அதுல உள்ள புகுந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால நாம அதுல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காகவும்.
என்ன பண்றாங்க? நடக்கிறதுனால
குட் ஈவினிங். இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்மளோட காவல் ஆய்வாளரும் சரி, சார்பாய்வாளரும் சரி வந்து எப்படியெல்லாம் மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, ஏமாந்தா எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், 1930cybercrime.gov.in அப்படின்ற வெப்சைட்ல பதிவு பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல இருக்கிறோம் அப்படின்ற போது ஆன்லைன்ல டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரீக்வெண்டா பண்ணுவோம், அதை தவிர்க்க முடியாது. அப்போ நம்ம எப்படியெல்லாம் நம்ம செக்யூரா இருக்கணும் அப்படின்னா, தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ், உங்களுக்கு APK ஃபைல்னு சொல்லுவோம். ஸோ தேவையில்லாத அப்ளிகேஷன் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு பிளே ப்ரொடெக்ட்னு உங்களோட கூகுள் பிளே ஸ்டோர்லயே ஒரு விஷயம் இருக்கு. உங்களோட போன்ல உங்களுக்கும் தெரியாம ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலும் அதை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு அதை எது வந்து ஹார்ம்ஃபுல் அப்ளிகேஷன்றதை வந்து காமிக்கும். அண்ட் மொபைல்ல வந்து நிறைய டிரான்சாக்ஷன் பண்றவங்க மொபைல்ல வந்து VPN, for example உங்களுக்கு ஆன்டிவைரஸ் மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இ ஸ்கேன்னு சொல்லிட்டு சிடாக், நம்ம சிடாக்ன்ற ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அவங்களோட இ ஸ்கேனோட ஆன்டிவைரஸை வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம சார் சொன்ன மாதிரி தான் cybercrime.gov.in வந்து நீங்க என்னெல்லாம் எடுத்துட்டு போயிடும் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஒரு 1930க்கே கால் பண்றீங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல 15 ஹாட்லைன்ஸ் இருக்கு. At a time any time நீங்க கால் பண்ணாலும் 3 ஷிஃப்ட்ஸ்ல வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆன்சர் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு எப்பயுமே வந்து உடனே ஸ்பான்டேனியஸா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. பண்ணும்போது நீங்க எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டீங்க, என்னென்ன டிரான்சாக்ஷன் ஐடி, உங்களோட ஆதார் டீடைல்ஸ், இந்த டீடைல்ஸ் எல்லாத்தையுமே எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்க கால் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு முறை நீங்க கால் பண்ணும் போதும் உங்களை மாதிரி இன்னொரு ஒருத்தரும் பாதிக்கப்பட்டிருப்பார். ஸோ நீங்க கால் பண்ணி தேவையில்லாம நிறைய டைம் எடுத்துக்க கூடாது. ஸோ கரெக்டான முறையில நம்ம கால் பண்ணணும். And that's all. Thank you.
இது மாதிரி பாதிக்கக்கூடிய
Madurai மாவட்டத்தோட லிஸ்ட் வந்து அதாவது நம்ம கவுண்ட் சொல்ல முடியாது சார். எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து நம்மளோட சைபர் கிரைம் ஸ்டேஷன்லயே வந்து 20 கம்ப்ளைண்ட் டு 15 to 20 complaint நம்ம டெய்லியும் நம்ம ரிசீவ் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்.
டிஜிட்டல் அரெஸ்ட் மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா எத்தனையோ பேரோட நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன்ல, பெரிய பிரமுகர்களோட நம்பர் எல்லாமே ஆன்லைன்லயே பதிவுல இருக்கு அப்படின்ற போது ஸ்கேம்ஸ்டர்ஸ்க்கு அது ஈஸி. ஜஸ்ட் போன் நம்பரை எடுத்து இன்னொருத்தரை ரிட்டர்ன் பண்றதுன்றது வந்து ரொம்ப சுலபமா போயிடுது. ஏன்னா பெரிய பெரிய பிரமுகர்களோடதோ இல்ல பெரிய பிசினஸ் மேன் பர்சன்ஸோடதோ போன் நம்பர்ஸ் எல்லாமே இப்போ பப்ளிக்கா அவைலபிளா இருக்கிறதுனால. பட் நம்ம தான் விஜயிலா இருக்கணும். ஸோ சொன்ன மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட்ல வந்து நம்மளோட ஆதார் நம்பரை கொடுத்து, ஏன்னா எத்தனையோ லூப் ஹோல்ஸ் இருக்கு, நம்மளோட ஆதார் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நிறைய ஸ்கேம்ஸ்டர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜஸ்ட் உங்களோட போன்ல உங்களோட அட்ரஸ்லயோ இல்ல உங்களோட அட்ரஸ்ல உங்க பேர்ல நிறைய ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிருக்காங்க, ஃபேக்கான பாஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க, இல்ல அது உங்களோட அட்ரஸ்ல இருந்து தான் வந்து கஸ்டம்ஸ்ல இருந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம பயப்படக்கூடாது. ஸோ உடனே என்ன பண்ணணும்னா அந்த காலை துண்டிக்கணும். அப்படி இல்லைன்னா என்னோட ரீசன் பக்கத்துல இருக்கிற சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன்ல நான் அப்ரோச் பண்ணிக்கிறேன், இல்ல என்னோட அட்வொகேட்ஸ் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை தடுக்கணும். ஏன்னா அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நாங்க வந்து கஸ்டம் ஆபீசரை கனெக்ட் பண்றோம், இல்ல மும்பை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கனெக்ட் பண்றோம், சைபர் கிரைம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் connect பண்றோம்னு சொல்லுவாங்க. ஸோ தயவு செய்து இந்த வலையில விழுந்துடாதீங்க. 1930 helpline number cyber crime.
Madurai மாவட்டத்தினுடைய சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர். முக்கியமா இப்போ சைபர் கிரைம்ஸ் எங்க பார்த்தாலும் சைபர் கிரைம்ஸ் தான் நடக்குது. முக்கியமா அதுல என்ன அப்படின்னா, ஆன்லைன் ஜாப், ஆன்லைன் வெரிஃபிகேஷன் பண்றோம், ஆன்லைன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க, ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு லோன் தரோம், ஆன்லைன் ஸ்காலர்ஷிப் தரோம், உங்களுக்கு வந்து அது மாதிரி ஆன்லைன்ல உங்களுக்கு வந்து பரிசு வந்துருக்கு, கார் வந்துருக்கு அப்படின்னு எக்கச்சக்கமான என்னென்ன வெரைட்டி ஆஃப் ஸ்கேம் இருக்கோ எல்லாமே பயன்படுத்தி ஸ்கேமர்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணி எப்படி இருந்தாலும் பப்ளிக்கை ஏமாத்தி பணம் அடிக்கிறாங்க. அவங்களோட ஒரு சின்ன மீனை பிடிச்சி பெரிய மீனை இது பண்ற மாதிரி 1000 ரூபா உங்களுக்கு வந்து 1000 ரூபா விழுந்திருக்கு, உங்களுக்கு வந்து நாங்க லோன் ஒவ்வொரு டாஸ்க், ஆன்லைன் டாஸ்க் அது ரொம்ப முக்கியம். ஆன்லைன் டாஸ்க் நீங்க 1000 ரூபாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க வந்து 10,000 ரூபாய் தரோம், 2000 ரூபாய் உங்களுக்கு கமிஷன் தரோம் அப்படின்ற பேசிஸ்ல வந்து என்ன பண்றாங்க, 1000 ரூபாய் அவங்ககிட்ட வந்து யூபிஐ ஐடியோ இல்லை கூகுள் பேவோ இல்லை நம்ம அக்கௌண்ட் என்ன ஒரு அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட் கொடுத்து அவங்க இன்ஸ்டால் பண்ண சொல்லி கூகுள் பே மூலமா போட சொல்லிடுறாங்க. என்ன மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்லனாலும் எதுனா ஆன்லைன்ல பே பண்ற மாதிரி. அது மாதிரி 1000 ரூபாய் போட்டாங்கன்னா திருப்பி 2000 ரூபாய் ஃபர்ஸ்ட் அனுப்புறது, அதுக்கப்புறம் திருப்பி நீங்க 2000 ரூபாய் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அவங்கள வந்து பே பண்ண சொல்லி கடைசியில வந்து அது எவ்வளவு அவங்களால எவ்வளவு அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு ஓடிபி சொல்லி கடைசியில வாங்கிடுறாங்க. மக்களுக்கு சம்பந்தமா எந்த ஒரு அவேர்னஸும் கிடையாது. அவங்களுக்கு வந்து அது என்ன ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னா, எந்த ஒரு அவேர்னஸ் வந்து என்னன்னா, பேங்க்ல இருந்து எந்த ஒரு ஓடிபியோ இல்ல அக்கௌண்ட்டோ இது வரைக்கும் எந்த பேங்கா இருக்கட்டும், HDFC இருக்கட்டும், எந்த ஒரு பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்கா இருந்து மேனேஜர் நான் பேசுறேன் அப்படின்னு அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை மக்களுக்கு. அதுவும் நாங்க வந்து போலீஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இல்ல இது பேங்கா இருக்கட்டும், எந்தெந்த மூலமா நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுக்கணுமோ அதை நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இதனால பரவாயில்ல, மதுரை மாவட்டத்துல வந்து பரவாயில்ல. இருந்தாலும் தினமும் எங்களுக்கு 15 to 20வது ஸ்கேம்ஸ் வந்துருது. ஆன்லைன் ஃப்ராடா என்ன எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது. இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவு வந்து பேங்க் அவங்களோட ஹெல்ப் மூலமாகவும் நாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லா கிராமத்துல இருக்கவங்க இதுல சம்பந்தமா அதிகமா ஏமாறுறாங்க. அவங்களுக்கும் நாங்க போய் ரீச் பண்ற அளவுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால மக்களுக்கு நாங்க சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த பேங்க்குமே நாங்க மேனேஜர் பேசணும்னு எடுக்க வேண்டாம், நாங்க ஓடிபி தரோம், உங்களோட ஆதார் கார்டு வந்து நாங்க வந்து வெரிஃபை பண்ணணும், அதனால உங்க அட்ரஸ் நாங்க வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது சம்பந்தம் மக்கள் வந்து எந்த ஒரு ஆதார் கார்டு நம்பர் எதுவும் யாரும் கேட்க மாட்டாங்க தெரிஞ்சுக்கணும். ஓடிபியா இருக்கட்டும், ஓடிபி கொடுக்க வேண்டாம், உங்களோட அட்ரஸ் கொடுக்க வேண்டாம், சம்பந்தமா எதுவுமே போன்ல கொடுக்க வேண்டாம். யாரு என்ன கேட்டாலும் நோ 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 நோ, இதுதான் அவங்க வந்து அதை சொல்லணும்.
டேட்டா எப்படி
டேட்டா அப்படின்னா சார், இப்ப நம்ம இப்ப ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப நம்ம ஒரு சரவணா ஸ்டோர்ஸே ஏதோ ஒரு துணி எடுக்க போறோம்னு வச்சுக்கோங்க. மக்கள் நிறைய கூடுற கூட்டத்துல என்ன அப்படின்னா, உங்களுக்கு பரிசு கூப்பன் விழுக போது கார் வந்து உங்களுக்கு பரிசு தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே என்ன பண்றோம், நம்மளே ஒரு கீ இல்லாம லாக் ஓபன் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், போய் மக்கள் என்ன உங்களோட அவங்க கேட்கறத என்ன கேட்பாங்க, உங்களோட ஜிமெயில் கேட்பாங்க. எந்த ஒரு செல்லா இருக்கட்டும், எந்த ஒரு ஆப்பா இருக்கட்டும், நம்ம ஜிமெயில் இல்லாம போன் நம்பர் இல்லாம நம்ம எதுவுமே நம்ம ஓபன் பண்ண மாட்டோம், எந்த ஒரு ஆப்போ வெப்சைட்டோ எதுவுமே. அதனால நம்ம அங்க உங்களுக்கு கூப்பிட்டு உங்களோட பரிசு கொடுங்க, நம்ம என்ன கொடுக்குறோம் எல்லாமே நம்ம என்னென்ன டீடைல்ஸ், சீக்கிரம் டீடைல்ஸ் என்ன, date of birth, Aadhaar number, நம்மளோட ஜிமெயில் நம்பர், நம்மளோட நேம் எல்லாமே கொடுத்துறோம். இது ஒண்ணு போதாது, அவங்களுக்கு சம்பந்தமா வந்து நம்மளோட ஹேக் பண்ணிடலாம். நம்மளுடைய ஆதார் கார்டு, இப்ப ஆதார் கார்டு எதுவும் இல்லாம ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் நம்மளே நிறைய கொடுக்குறோம். இப்ப செல்போனுக்கு நம்ம வெரிஃபிகேஷன் கார்டு நம்ம வாங்குறோம். அது மூலமா நம்ம வந்து நிறைய நம்ம ஆதார் கார்டு அந்த மாதிரி டீடைல்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. நம்ம தான் விழிப்பா இருக்கணும். ஏன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இப்போ போன் கால் நம்ம ரிங் டோன் கூட அப்ப அந்த அளவுக்கு நம்ம எவ்வளவு விஜிலா இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து இப்ப டெய்லி பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல டிஜிட்டல் சம்பந்தமா, டிஜிட்டல் மோசடி சம்பந்தமா வந்து டெய்லி நம்மளுக்கு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூட வந்து டெய்லி நம்ம அந்த டெய்லி நம்மளுக்கு டெய்லி பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு இருக்கணும்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. டெய்லி பேப்பர்ல வந்து டிஜிட்டல் ஃப்ராட் இல்லாம எந்த நியூஸுமே இருக்காது. இப்போ அந்த மக்கள் பேப்பர் பாக்குறது இல்ல, மாணவர்கள் பாக்குறது இல்ல. டெய்லி அதை எதுல அப்டேட்டா இருக்கோமோ இல்லையோ, இந்த ஆன்லைன் ஃப்ராட் சம்பந்தமா மக்கள் ஒரு விழிப்புணர்வா இருந்து நம்ம கொஞ்சம் அதுல ஏமாறாம பார்க்கணும்.
ஒரு வீட்டை கொள்ளையடிச்சு எடுத்து போறதை விட இப்ப அழகா ஒரு இடத்துல உட்கார்ந்து பொதுமக்களை தொடர்பு கொண்டு அவங்களோட அனுமதியோடவே அவங்களோட பணத்தை அவங்களுக்கு தெரியாம இருக்காங்க. இதுதான் அதிகமா போயிட்டு இருக்கு. மக்களோட அளவுக்கு அதிகமா பாதிக்கப்பட்டு இருக்காங்க.